ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල වේවා ලෝක බැංකුව වේවා හැම ලෝකයේ තියෙන අරමුදල් සම්බන්ධව වත් කියන උදවිය හැම ආණ්ඩුවක් එක්කම බැඳී කටයුතු කරන්න සැදී පැහැදී ඉන්නවා.
சர்வதேச நாணய நிதியம் சர்வதேச நாணய நிதியம் என்றாலும் உலக வங்கி என்றாலும் நிதி தொடர்பான அனைத்து நிறுவனங்களும் அனைத்து அரசாங்கங்களோடும் இணைந்து செயற்பட கட்டுப்பட்டுள்ளன.
දැන් ලෝකයේ සමහර රටවල් වල මේ වගේ දේවල් කළා රටවල් අගාධයට ගිහිල්ලා තියෙනවා.
சர்வதேச நாணய நிதியம் என்றாலும் உலக வங்கி என்றாலும் நிதி தொடர்பான அனைத்து நிறுவனங்களும் அனைத்து அரசாங்கங்களோடும் இணைந்து செயற்பட கட்டுப்பட்டுள்ளன.
දැන් උගණ්ඩාව කියන රටේ හිටපු නායකයා හොරකම් කළා රටින් පැන්නා.
உலகின் பல நாடுகள் இவ்வாறான விடயங்களை முன்னெடுத்து அதல பாதாளத்தில் விழுந்துள்ளன.
ආපු නායකයා හොරකම් කරපු සල්ලි නැවත උගණ්ඩාවට ගෙනාවා.
உகண்டாவின் முன்னாள் ஜனாதிபதி திருட்டில் ஈடுபட்டு நாட்டிலிருந்து தப்பிச் சென்றார். அதன் பின்னர் பதவியேற்ற ஜனாதிபதி அந்த பணத்தை மீட்டு நாட்டுக்கு கொண்டு வந்தார்.
උගණ්ඩාව දියුණු කරා. ඒක නිසා මම නම් කියන්නේ රටට ඔබින නායකයන් බිහි වෙන්න ඕන කාලය මේ.
உகண்டாவை அபிவிருத்தி செய்தார். நாட்டுக்கு பொருத்தமான தலைவர்கள் உருவாக வேண்டிய காலமே இது.
ඒක නිසා මම විශ්වාස කරනවා I M F එකේ හොඳ දේවල් ඇති.
எனவே I M F கூறும் வகையில் நல்ல விடயங்கள் இருக்கலாம். ஆனால் I M F கூறும் விதத்தில் இதனை நடத்தி செல்ல முடியாது.
I M F එක කියන විදියට මේ රට හසුරවන්න බෑ.
எமது உரிமைகளையும் சுயாதீன தன்மையையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
අපේ ස්වාධීනත්වය, අපේ අයිතිය සුරැකීම රජයේ සතු යුතුකමක්.
சர்வதேசத்துக்கு தேவையான வகையில் செயற்பட இடமளிக்க மாட்டோம்.
ඒක විදේශිකයන්ට ඕන විදිහට වැඩ කරන්න දෙන්න බෑ.
சமாதானத்துடனும் ஒத்துழைப்புடனும் செயற்பட வேண்டும் என்றே நாம் நம்புகின்றோம்.
දෙන්නෙත් නෑ. අපි සහයෝගයෙන් සමාදානයෙන් මධ්‍යම ප්‍රතිපදාවෙන් වැඩ කළ යුතුමයි කියලා මම විශ්වාස